Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம டீ கடை ஸ்டைலில் நல்லா புசு புசுன்ட்டு எண்ணெய் குடிக்காமல் நல்லா டேஸ்ட்டான vaalaikai bajji செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vaalaikai bajji செய்கிறதுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கப்புக்கு ஒரு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன், கடலை மாவு. ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு காயத்தூள், அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் தூள் சேர்த்துக்கிடுங்க. நான் கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்காக காஷ்மீர் வத்தல் தூள் சேர்த்துருக்கேன் கொஞ்சம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை மிக்ஸ் பண்ணிப்போம். ஆப்பச்சோடா சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆப்பச்சோடா இல்லாதனால நான் சேர்க்கலை, நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க. இதை இப்போ எல்லாத்தையும் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருக்கணும், பார்த்துக்கிடுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் வாழைக்காயில் ஒட்டவே செய்யாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா பொரிக்கும் போது மசாலா தனியாக வரும். இந்த அளவு இருக்கணும், பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் 2 வாழைக்காவை இப்படி மெல்லிசாக ஸ்லைஸாக சீவி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டு நம்ம வாழைக்காவை மசாலாவில் நல்லா டிக் பண்ணிப்போம். இப்படி போட்டுருவோம். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காம 3 இல்லை 4 மட்டும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்போம். ஒரு பக்கம் வெந்துட்டு நம்ம பெரட்டி போட்டுருவோம். நம்ம சோடாப்பு சேர்க்காமலே நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். சோடாப்பு சேர்க்கும் போது இன்னும் நல்லா உப்பி வரும், நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால சேர்க்கலை. ரெண்டு சைடு நல்லா ஃப்ரை ஆகிட்டு நம்ம எடுத்துருவோம். இப்போது நம்ம கலர் எதுவுமே சேர்க்கலை, நம்ம வீட்டுக்கு செய்கிறதுனால கலர் எந்த பொருளும் சேர்க்கலை. காஷ்மீர் வத்தல் தூளும் சாதா வத்தல் தூளும் உள்ள கலர் தான். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். இதே போலவே மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆகிட்டு டீ கடையில் இருக்கிற மாதிரி நல்லா புசு புசுன்ட்டு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்கு நல்ல கார சட்னி ஒன்று அரைச்சி வச்சுருக்கேன். அதை தொட்டு சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.